ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி கதையில் இப்போ ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிவ்யூவை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் வந்துட்டு அவங்க ஃபேமிலி கூட சந்திரா சாமுண்டீஸ்வரியை தவிர எல்லாரையும் கூட்டிகிட்டு பரமேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. பரமேஸ்வரி வீட்டுக்கு போகிற விஷயத்த சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லாமல் நாங்கள்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. இந்த வாய்ப்பை வந்துட்டு சந்திரா பயன்படுத்திக்கிறாங்க. உடனே சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா முத்துவேல் அண்டு காளியம்மாள் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. கார்த்திக் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு நம்ம ஏதாவது சொல்லி ஏமாற்றி அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம எழுதி வாங்கிடணும் அப்படின்னு நினச்சி ஒரு திட்டம் போடுறாங்க. சிவனாண்டி சொல்கிறாங்க, இப்போ நம்ம எப்படி அதை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சந்திரா சொல்கிறாங்க, ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அப்போது காளியம்மாள் சொல்கிறாங்க, நீ சொல்கிற ஐடியாலாம் இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்ல, என்னது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காளியம்மாள் பெருசாக ஒரு திட்டம் போடுறாங்க. அது என்னன்னா, ஒரு மேஜிக் பென் ஒன்று இருக்குது. அந்த பெண்ணை வச்சு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி டொனேஷன் கேட்குற மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கொஞ்சம் லேண்டை எழுதி வாங்குற மாதிரி அவளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம மாற்றி எழுதி ஒரு கையெழுத்தை மட்டும் எப்படியாச்சும் வாங்கிடணும், அதை மட்டும் உங்களால் முடிஞ்சதுன்னா சொல்லுங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரி ஓகே அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. ரெண்டு ஆள் ரெடி பண்ணுறாங்க. ட்ரஸ்டோட டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்ற மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு என்ன செய்கிறாங்கன்னா நேராக வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்த உடனே என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒரு தொழிற்சாலை மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கோம், பெண்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி முன்னேற்றத்துக்காக ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இடம் தேவைப்படுது மேடம், ஊர் தலைவர் நீங்கன்னு சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட கலந்துக்கலான்னு வந்தோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எங்கிட்டே நிறைய இடம் இருக்குது, அதில் ஒரு இடத்த வந்துட்டு நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் அதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் நாளைக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது நம்ம சந்திரகலா வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க, நம்ம நினச்சது எல்லாமே நடக்குது, சீக்கிரமாகவே வந்துட்டு அக்கா கிட்ட கையெழுத்து வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் அவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு அந்த முத்துவேல் காளியம்மாள் சொன்ன மாதிரியே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி மறுநாள் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்பொழுது சாமுண்டீஸ்வரி இதை வாங்கி பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அதில் வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரியே வாசகம் தான் எழுதியிருக்கு. உடனே வந்துட்டு கையெழுத்தை போட்டுறாங்க. கையெழுத்து போடும் பொழுது சந்திரகலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கையெழுத்து போட்ட அந்த பேப்பர்களை எடுத்துக்கிட்டு நேராக என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போது சந்திரகலா நினைக்கிறாங்க, நம்ம நினச்சபடி எல்லாமே நடத்தியாச்சு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சொத்துக்கள் எல்லாமே நம்ம கைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உடனே இதை எடுத்துகிட்டு நேராக சிவனாண்டி வீட்டுக்கு போகிறாங்க. சிவனாண்டி வீட்டுக்கு போய் சிவனாண்டி கிட்ட கொடுத்த உடனே அவங்க அதை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது நாள் வரைக்கும் நமக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை, இப்போதான் முதல் முறையாக நம்ம அந்த விஷயத்தில் வந்துட்டு ஜெயிச்சிருக்கோம். இனிமே வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி நடு தெருவுக்கு வந்துடுவா, அவளோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் வந்து இப்போ மாற்றிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவங்க சித்திக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க சித்தி காளியம்மா வந்து அதை வாங்கி பார்க்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது அந்த சாமுண்டீஸ்வரியை நம்ம நினச்ச மாதிரியே ஏமாத்தியாச்சு, இந்த மேஜிக் பெனாவுடைய வேலையை வந்துட்டு மேஜிக் பென் காமிச்சிருச்சு, அவங்க எழுதின வாசகம் எல்லாமே காணாமல் போயிடுச்சு, சாமுண்டீஸ்வரியுடைய கையெழுத்து மட்டும்தான் இருக்குது, இதை வச்சே சாமுண்டீஸ்வரியை நாம எப்படி நடுத்தருவுக்கு கொண்டு வர போறேன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் நாங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எங்களால் நடத்த முடியாத சில விஷயத்த நீங்கள் நடத்திட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு அடுத்தபடியாக இவங்க வந்துட்டு மாற்றி அதில் ஒரு டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியே வந்து அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் எழுதி இவங்களுக்கு கொடுத்த மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக மூணு பேரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி சிரிக்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, நம்ம ரேவதி ரோகிணி எல்லாரையும் கூட்டிகிட்டு பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போது பாட்டி அம்மா கிட்ட, நான் வீட்டுக்கு போகிறேன் பாட்டி, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சு, அத்தை வந்துட்டு எங்களையெல்லாம் காணோன்னு தேடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா கார்த்தி நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனே கார்த்திக் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, வேக வேகமாக வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் வராங்க. வெளியில் வந்ததோட கார் எடுத்துட்டு நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. வந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் வேகமாக. சந்திரா நினைக்கிறாங்க, எப்படியோ அந்த டிரைவர் பையன் இல்லாத நேரத்தில் நம்ம நினச்ச காரியத்தை சாதிச்சாச்சு, இதே இந்த டிரைவர் பையன் மட்டும் இருந்திருந்தான்னா நம்மளை இப்போ எதுவுமே செய்ய விட்டுருக்க மாட்டான், கண்டிப்பாக எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி எந்த காரியத்தையும் ஆக விடாமல் பண்ணியிருப்பான். இப்போ நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு, இனிமே நம்ம வீட்டுக்காரர் தான் இந்த ஊருக்குள்ள தலைவராக இருப்பார், நம்பர் ஒன்னாவும் இருப்பார், இனிமே சாமுண்டீஸ்வரினால எதுவுமே செய்ய முடியாது, அவள் பேசுறது எதுவுமே இனிமேல் நடக்காது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. உடனே சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா, சிவனாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என்னங்க நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சந்திரா, இதில் உன்னுடைய பங்கும் இருக்குது, நீ இல்லைன்னா இதை வந்துட்டு எங்களால் பண்ணியிருக்க முடியாது, உனக்கு தான் சந்திரா முதல்ல வந்துட்டு நாங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுக்குங்க நன்றி எல்லாம், கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்காக தானே நான் இதெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, மருமகளே நீ மட்டும் இல்லைன்னா இதை எங்களால் கரெக்டாக பண்ணியிருக்கவே முடியாது மருமகளே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்ததாக சாமுண்டீஸ்வரி கிட்ட இருக்க பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எல்லாத்தையும் அவங்க பேரில் மாற்றி எழுதுறதுக்கு முயற்சி பண்ணி அதை வந்துட்டு கண்டிப்பாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு நேராக வீட்டுக்கு வந்த உடனே அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசுகிற மாதிரி காமிப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த டொனேஷன் கேட்டு வந்த மாதிரியும் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு இதை எழுதி கொடுத்த மாதிரியும் மாப்பிள்ளை கிட்ட வந்துட்டு தெரிவிக்கிற மாதிரி வைப்பாங்க.
உடனே கார்த்தி வந்துட்டு அப்படியா, யார் வந்தால் என்ன ஏது, ஏன்னா நம்ம கார்த்தி வந்துட்டு ஒரு பெரிய தொழிலதிபர், அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்க வாய்ப்பில்லை, யார் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு தேடி அதை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவங்க வந்துட்டு ஃப்ராடு கும்பல் அப்படிங்கிறது தெரிய வரும். நிச்சயமாக அவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அந்த சொத்துக்களை மாற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்தி அட்வான்ஸாக அங்கே போய் அங்கே இருக்கிற ஆட்கள் கிட்ட சொல்லி வச்சு அங்கே மாற்ற வரும்பொழுது நம்ம கார்த்திக்கு தகவல் கொடுக்குற மாதிரியும், நம்ம கார்த்தி வந்துட்டு நேராக அந்த இடத்துக்கு வந்து இந்த திருட்டு கும்பல்களை கண்டுபிடிச்சி நேராக அவங்கக்கிட்ட அவங்கள வந்துட்டு போலீஸ் அதிகாரிங்க கிட்ட கொண்டு போயிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரியும் தான் காமிப்பாங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து வரப்போகிற அந்த சீன்ஸுங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம என்ன எப்படி எங்கே நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.